ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் அபிஜித் முகூர்த்தம், அந்த ஒரு நட்சத்திரம் வருது. ரொம்ப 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 அற்புதமான ஒரு யோகத்தை நமக்கு வழங்கக்கூடிய ஒரு ரகசிய நேரம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு இந்த நேரம் வந்து ரொம்ப நல்ல நேரம். நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். ஆனால் கிருஷ்ணரால் மறைக்கப்பட்ட நட்சத்திரமாக சொல்லப்படுது இந்த அபிஜித் நட்சத்திரம். இது மாதத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் மட்டும்தான் வரும். டிசம்பர் மாத அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருதுங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளைய தினம் வியாழக்கிழமை இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இருக்கும். நாளை அந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்தில் வருதோ அந்த நேரத்தில் நம்ம இறைவன்கிட்ட எப்படி பிரார்த்தனை வச்சாலும் நம்முடைய வரங்களை சுலபமாக நம்ம பெறலாம். நாளைய தினம் மாலை ஐந்து பதினாலுலேருந்து ஐந்து முப்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வருது. இந்த இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கணும். இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு சொந்தமான கடவுள்னு பார்த்தா கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் சரிங்க, அது அமோக வெற்றியை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் இப்படி எதுவுமே பார்க்க வேண்டாம். இந்த நட்சத்திரம் இருந்தால் மட்டும் போதும். அந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை நம்ம கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நம்ம தவறவிடக்கூடாது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் எப்படி வேண்டுதல் வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் இரண்டு நெய் விளக்குகளை ஏற்றி வை வச்சுருங்க. வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து உட்கார்ந்து உங்களுடைய குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை என்னென்ன முயற்சிகளில் வெற்றி வேணுமோ அதை பற்றி நீங்கள் பிரார்த்தனை வைங்க. கிருஷ்ணரோட திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்பு. அப்படி கிருஷ்ணரோட படம் இல்லைனாலும் விநாயகரை வழிபட்டாலும் நல்லது நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் இறைவன் உங்களுடைய உங்களோட புண்ணிய சக்திக்கு தகுந்த போல் பலனை நிச்சயமாக கொடுப்பாங்க. இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை யாருமே தவற விட வேண்டாம். நம்மளுடைய நலனுக்காக இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நட்சத்திரத்தை நம்ம வந்து இந்த அபி அபிஜித் நட்சத்திரத்தை கொடுத்தா பூமியில் இருக்கும் மனிதர்களை எங்கே தவறாக பயன்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை மட்டும் தன்னுடைய மயிலிறகால மறைச்சிட்டாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரத்தை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே இந்த நட்சத்திர நேரம் பயன்படுத்தப்படணும். இந்த நட்சத்திர நேரத்தில் நல்லதை மட்டுமே நினைச்சு பிரார்த்தனை செய்யணும். அடுத்தவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் தீங்கு நினைக்கக்கூடாது. அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
நமக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், பண வரவு அதிகரிக்கணும், நானும் வந்து நான் வந்து உழைக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் என்ன எனக்கு வரக்கூடிய ஊதியங்கிறது வீண் விரயமாகுது, நான் கஷ்டப்படுறேன், எல்லார போலேயும் நானும் உழைக்கிறேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு வர நான் ஏன் பணத்தை என்னால் சே சேமிக்க முடியலன்னு நிறைய பேர் இதை வந்து ஒரு கனவு க கற்பனையாக, அதாவது மனசில் இதை ஒரு ஒரு அழுத்தமாகவே வச்சிட்ருக்கோம். இந்த ஒரு அழுத்தம் தீரணும் அப்படின்னா இது போன்ற நேரங்களை நம்ம தவறவிடக்கூடாது. நம்மளோட முயற்சியோட உழைப்போடு சேர்த்து நம்ம இது போன்ற ஆன்மீக வழிபாடும் நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு முயற்சிக்குரிய ஊதியம் கிடைக்கும். அந்த ஊதியம் பல மடங்கு நமக்கு நன்மைகளை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கனவுகளை உண்மையாக நேர்மையான ஒரு விஷயத்தை எண்ணி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும், பல மடங்கு நடக்கும். அதுதான் இந்த நேரத்தோட ரகசிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். முழு மனதோட உங்கள் குலதெய்வத்தை, கிருஷ்ணரை, விநாயகரை அனைவரையும் வணங்கி நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.